கக்குச்சி ஊராட்சிக்குட்பட்ட அரசு துவக்கப்பள்ளி கக்குச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளியைச் சுற்றி தடுப்புச் சுவர் மற்றும் நடைபாதை. இது பழைய நடைபாதை பார்த்தாலே தெரியுது. பழைய நடைபாதையில் இதை வந்து பழைய கலவையை கொத்தவோ பழைய கலவையை இடித்து எடுத்துட்டு புதுசாக பண்ணவோ இல்லை, அப்படியே பழைய கலவை பழைய கலவை மேலே தண்ணியை பிடிச்சிருக்காங்க. தண்ணியை பிடிச்சி அது மேலே அப்படியே காங்கிரீட்டை போட்டு எந்த இடம் மோசமாக இருக்கோ அந்த இடத்த மட்டும் காங்கிரீட் போட்டு வேலை செஞ்சுருக்காங்க. நல்லா இருந்த இடத்த விட்டு அது மேலேயே காங்கிரீட் போட்டு இதை வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த இது வந்து ஒரு செய்யக்கூடிய வேலை அஞ்சு வருஷத்துக்கு தா தாங்கணும் அப்படிங்கும்போது இந்த வேலை வந்து எப்படி அஞ்சு வருஷம் தாங்கும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
நமது பள்ளியினுடைய பள்ளியினுடைய பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கின்ற
அது இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா போட்டிருக்காங்க.
திரு ராஜ்குமார் அவர்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றி நடத்தி தரும்படி அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, கலவை போட்டிருக்காங்க. தரமே இல்லாத கலவை. இந்த கலவையில் தான் வந்து வேலை செய்கிறாங்க.
Kalau masuk.